Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் எங்கே போயிட்டாமா, எவ்வளோ காணவே இல்லையேன்னு சொல்லிட்டு தாமரை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவ எங்கே போனால் நமக்கு என்ன வந்தது, நம்ம வேலையை நம்ம பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அம்மா இப்படியெல்லாம் என்னால் இருக்கவே முடியலம்மா, போயும் போயும் அந்த தமிழ் வந்து கோபுரத்துலேயும் நம்ம இந்த குட்டாயிலையும் உட்காந்துட்டு இருக்கிறது எந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக இருக்க தெரியுமா? ஏய் முதல்ல நம்ம ஒரு ஆசிரமத்தில் போய் இருந்தமே அந்த நிலைமையை யோசிச்சு பாருடி, அதுக்கு இதுவே பெட்டர்னு உனக்கு தோணும். அது வேணும்னா கரெக்டு தான்மா, ஆனா எப்படி மாமா நம்ம மாமாவை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு எனக்கு தெரியல. சேது மாமா அந்த தமிழ் மேல என்ன மாய மந்திரம் பண்ணாலும் தெரியல, அந்த தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு உயிரை விட்டுட்டு இருக்காங்க. இப்ப எப்படி அவரை மயக்கி இங்க நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற, அதையெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. விடுடி, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரும், அதை வச்சு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிக்கலாம் நல்லா சொல்லிட்டு பேசுறாங்க. ஏதோ நீ சொல்ற அதை நான் கேட்கிறேன், கடைசியில நடு தெருவுக்கு மட்டும் போகாம இருந்தா சரிமான்னு சொல்லிட்டு தாமரை சொல்றாங்க. உடனே சாவித்ரி, இப்போ எடுத்தோம் கவுத்தோம் செஞ்சுமே அந்த மாதிரி எல்லாம் எந்த வேலையும் செய்யாம ஒரே ஒரு அடி அடிச்சாலும் அந்த தமிழ் ஒட்டு மொத்தமா சேதுவோட வாழ்க்கையில இருந்து விலகி போடும், அதுக்கேத்த மாதிரி ஒரு அடியா நம்ம அடிக்கணும், அதுக்கு காத்திருந்து கழுகு தூக்குமாமே அந்த மாதிரி தாண்டி பண்ண போறோம்னு சொல்லிட்டு சாவித்ரி சொல்றாங்க. அப்படி என்னமா பிளான் அதுன்றாங்க. சொல்லிட்டா சுவாரஸ்யம் இருக்காது, செய்ய போறத பாருன்னு சொல்லிட்டு சாவித்ரி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.